நாங்கள் வெளிப்பக்கம் வேலைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருந்தோங்க. ஆனால் அக்காவுடைய கைப்பக்குவம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சி போயிருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால வந்து நாங்களும் அறம் உணவகம் தொடங்கியிருக்கோம்.
மேட்டுப்பாளையம் எம்எல்ஏ கூட எங்க கடையில வந்து சாப்பிடுவோம். கடையிலேயே வந்து இங்கேயே சாப்பிட்டுக்குவாங்க. சாப்பிட்டு வந்து நல்லா இருக்குமா, நீ நல்லா செய்யி அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு போனாங்க. சேர்மேனும் வந்து எங்க கடையில சாப்பிடுவாங்க. யூனியன் ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்கதான் சாப்பிட்டு இருக்காங்க.
உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லேடிஸ் மட்டுமே தனியா அவங்க யாரோட சப்போர்ட் இல்லாம போய் வேலைக்கு போய் நம்ம சம்பாதிக்கிற நம்மளுக்கு கைப்பக்குவம் இருக்கு. அந்த கைப்பக்குவத்தில் நம்மளே வந்து இந்த கடையை ரன் பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட கடை தான் இந்த அறம் உணவகம். இந்த உணவகத்துல பாத்தீங்கன்னா முதல்ல இட்லி தோசை மட்டும் தான் போட்டிருந்தாங்க. இப்போ அடிஷனலா ஒரு பணிகாரம்னு சொல்லி தேர்டு டிஷ்ஷா போட்டது. பணிகாரம் பாத்தீங்கன்னா மெயின் டிஷ் ஆயிருச்சு. இந்த கடையோட மெயின் டிஷ் ஆயிருச்சு. அது கார சட்னி பக்காவான காம்பினேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்களா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க கடைக்குள்ள போலாம்.
இங்க ஒரு அஞ்சு மாசமா சாப்பிட்டுருக்குறோங்க. இங்க எப்பவுமே நல்லா இருக்கும் சாப்பிட்றோம். கார சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி எது சாப்பிட்டாலும் பணியாரத்துக்கு நல்லா செட்டா இருக்கும். ரெகுலரா எப்போ வந்தாலும் பணியாரம் தான் சாப்பிடுவாங்க.
முதல்ல அங்கே கடை வச்சிருந்தாங்க யூனியன் ஆஃபீஸ் கிட்டங்க. அங்கே போவோமுங்க ரெகுலராக சாப்பிட்றதுக்கு. அங்கே சாப்பிட்டு பழக்கத்துக்கு தான் இங்கே நாங்கள் இங்கே வேலைக்கு வரும்போது, ஓ இந்த அம்மா இங்கே கடை வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தோமுங்க. இங்கே வந்தால் பணியாரம் நாலு பணியாரம் பத்து ரூபா, ஒரு தோசை பத்து ரூபாய்ங்க. நல்லா இருக்கு, சட்னி நல்லா இருக்கு பாருங்க, கார சட்னி நல்லா இருக்கு. ப- பரவாயில்லைங்க. அவங்க கொடுக்கறது அப்படிதான் சுத்தமா இருக்கு. கடையும் நல்லா சுத்தமா வச்சிருக்கிறாங்க. நீட்டா இருக்கிறதுனால தான் இங்க வர்றோமுங்க நாங்க.
போகும் போகும் கொடுக்குற காசுக்கு நியாயமான முறையில் இருக்குது. ஆனால் மதுரை லாரி டிரைவரு இங்கே வந்தோம். அது எப்பயும் ஹோட்டலில் சாப்பிட்டு இது டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்குது. இது சிறப்பாக இருக்குது.
நான் எப்போ வந்தாலும் பணியாரம் தான் சாப்பிடுவேன். நான் கொடுக்குற காசு கரெக்டாக இருக்குங்க.
நாங்கள் வந்து அறம் உணவகம்னு சொல்லி இங்கே கடை வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் யூனியன் ஆஃபீஸில் கேண்டீன் வச்சிருந்தேன். ஒரு அஞ்சு வருஷம் அங்கே நான் செஞ்சுட்டு இருந்தேன். அங்கே இட வசதி பத்தாதனால நான் கொஞ்சம் வெளியில போறேன்னு சொன்னேன். அவங்க விடமாட்டேன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு கட்டி கொடுக்குற பெருசா கட்டித்தரேன்னு சொன்னாங்க. சரி, கட்டுற வரைக்கும் நான் வெளியில போய் செய்யறேங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்து இப்போ டிஃபன் கடை வச்சிருக்கேன். அங்க வந்து மத் சாப்பாடு டீ வடை மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். அங்க வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்குது, வீட்டு முறையா இருக்குதுன்னு என்னை போகக்கூடாதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. எம்எல்ஏ சேர்மேன்ல இருந்து எல்லாருமே சொன்னாங்க. ஆனாலும் அதை மீறி தான் நான் இங்க வந்து அஞ்சு மாசமா கடை வச்சிருக்கேன்.
இங்க வந்து காலையில டிஃபன் இட்லி தோசை மட்டும்தான் போடுவோம். நானும் என்னோட ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் நாங்கள் இங்கே கடை வச்சிருக்கோம். வேற ஆளெல்லாம் எதுவும் போடலை. வீட்டு முறைப்படி தான் நாங்கள் செய்கிறோம். அதனால வந்து இங்க ரெகுலரா எப்போ வர்றவங்க என் கடையில இங்க வந்து சாப்பிட்றாங்க. காலிஃபிளவர் வைப்போம் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு சோயா பீன்ஸ் குழம்பு வைப்போம், சாம்பார் ஒரு நாளைக்கு வைப்போம், கத்திரிக்காய் சட்னி ஒரு நாளைக்கு வைப்போம். இட்லி தோசை மட்டும் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் பணியாரம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பணியாரம் போட ஆரம்பிச்சோம். இப்ப வந்து பணியாரம் தான் மெயினா போயிட்டு இருக்கு. பணியாரத்துக்கு வந்து நாங்க கார சட்னி தேங்காய் சட்னி நல்லா இருக்கிறதுனால அதிகமா பணியாரம் தான் எங்க கிட்ட வந்து கேக்குறாங்க. யூனியன் ஆபீஸ்ல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, துப்புரவு பணியாளர்கள், மார்க்கெட்ல இருக்கிறவங்க எல்லாருமே இங்கதான் வந்து சாப்பிடுறாங்க. நாலு பணியாரம் பத்து ரூபாய்க்கு தரோம். ரெண்டு செட்டு பணியாரம் சாப்பிட்டாங்கன்னாவே வயிறு நிறைஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நீங்க ரேட்டு கம்மியா தான் கொடுக்குறீங்க, கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தா பரவாயில்ல உங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்றாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து லாபத்துக்கெல்லாம் நாங்க செய்யலைங்க. எங்களுக்கு வந்து வேலைக்கு போறதுக்கு வெளியில போய் வேலை செஞ்சா என்ன சம்பளம் கிடைக்குமோ அது கிடைச்சா போதும். மத்தவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாலே எங்க வயிறு நிறைஞ்ச மாதிரி. அதனால நாங்க இது பண்ணிட்டு இருக்கோங்க. டிஃபன் மட்டும் இல்ல, மதிய சாப்பாடும் செய்யறோம். கோயம்புத்தூர் ஸ்டைல்ல செய்யறோம், வீட்டு முறைப்படி செய்யறோம், மண்பானை சமையலும் செய்யறோம். டெய்லி வந்து ஒவ்வொரு குழம்பு செய்யறோம். ஒரு நாள் பச்சை பயிறு, ஒரு நாள் கொள்ளு, ஒரு நாள் தட்டைப்பயிறு, அந்த மாதிரி செய்யறோம். வாரத்துல ஒரு நாள் நான்வெஜ் செய்யறோம். ரெகுலரா சாப்பிட்றவங்களுக்காக நாங்க செய்யறோம். அதுக்கு சார்ஜ் பண்றது இல்ல.
காலையில் டிஃபன்ல பணியாரத்துக்கு மட்டுமே ஸ்பெஷலான கடைக்கு இங்க வந்திருக்கோம். இவங்ககிட்ட வந்து அடிஷனலா இட்லி தோசை எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. மெயினா பணியாரம் தான் உங்களோட ஸ்பெஷலு. அதுல ஒரு பிளேட் வாங்கியிருக்கோம். சாம்பார் கொடுங்க. காலிஃபிளவர் சாம்பார். ஏன் இந்த ஃபேன் பேஸ் எல்லாம் வராங்கன்னு இப்பதான் தெரியுது. அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கு. கையில ஒரே விரல்ல பிடிச்சலாம், அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸா இருக்கு. மெயினா நம்ம ஃபேவரட்டான இந்த கார சட்னிக்கே ட்ரை பண்ணுவோம்.
கார சட்னிக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக காம்பினேஷன் இருக்கு. கார சட்னி நல்லா ஒரு காரசாரமா இருக்கு. நல்லா காரசாரமா சாப்பிடக்கூடிய இந்த இடத்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பணியாரத்துக்கும் இந்த கார சட்னிக்கும் ஒரு காம்போ வேற லெவலில் இருக்கு. அவ்வளோ காரசாரமா இருக்கு. உங்களுக்கு இது காலிஃப்ளவர் இது குழம்பு பார்த்தீங்கன்னா அரைச்ச குழம்பா கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டா, ரொம்ப காரம் இல்லை. உங்களுக்கு அந்த அரைச்ச குழம்பு நம்ம கறி குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டெய்லி வந்து ஒவ்வொரு டிஷ் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சுண்டக்காய் குழம்பு, சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் குழம்பு கொடுத்துருக்காங்க. இந்த கடை கரெக்டான லொக்கேஷன் எங்கெங்க இருக்கு? மேட்டுப்பாளையம் டு காரமடை ரோட்ல ஹை ஸ்கூலுக்கு ஆப்போசிட். ஓ, ஹை ஸ்கூல் காம்பவுண்டு கிட்ட லெஃப்ட் சைடு. பணிகாரத்துக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு கடை. சாப்பிட்றதுக்கு வந்து உண்மையாலுமே அவ்வளோ ஒரு அல்டிமேட்டா இருக்கு டேஸ்ட் வைஸ். வந்து நீங்க அந்த பணிகாரத்துக்கு நீங்க கம்பல்சரி ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம இட்லி தோசை எல்லாம் சாப்பிடலாம் தான் வந்தது. மெயின் அந்த பணியாரத்தை பார்த்தோம்னா அதோட டேஸ்ட் பிடிச்சிச்சு, அதே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். இருந்தாலும் ஒரு தோசை ஆர்டர் பண்ணிட்டு அதையும் சாப்பிடுவோம். மெயின் இவங்க இந்த சட்னி சாம்பார்லாம் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டு முறை சமையல செய்யறங்காட்டிக்கு எல்லாமே நமக்கு இந்த கார சட்னி எல்லாம் வந்து தோசைக்காகட்டும் பணியாரத்துக்கு எல்லாருமே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. பணியாரம் இருக்காங்கக்கா? பணியாரம் இருந்தா கொடுங்க. மெயின் இந்த பணியாரம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல நமக்கு வர வர ஆர்டர் எடுத்து அப்பவே கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கு. மறுபடியும் இப்போ ஒரு செட் பேட்ச் போட்டு தான் இருக்காங்க. சுட சுட தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கார சட்னி கொடுங்க, சாம்பார். பணியாரம் இந்த காரசாரமான கார சட்னி சாப்பிட்றதுக்கு மிஸ் பண்ணாம இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வைஸ் ஆகட்டும் ரேட் வைஸ் எல்லாம் அமேசிங் சூப்பராக இருக்கு. நாலு பணியாரம் பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மூணு வகை சட்னி சாம்பார்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே அல்டிமேட்டா இருக்கு. கடை லொகேஷன் நீங்க மறக்காம மிஸ் பண்ணாம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேட்டுப்பாளையம் டு காரமடை ரோடு, காரமடை ஹை ஸ்கூலுக்கு பக்கத்துல. இன்னொன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா எஸ்விஜிவி ஸ்கூல் அந்த பேனர் போஸ்டர் இது வச்சிருப்பாங்க. அந்த அந்த போஸ்டர் பக்கத்துலயே அறம் மெஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பை பை. என்றென்று உங்கள் யூவி.